உதகை அருகே பழங்குடியின பெண்ணை தாக்கிக் கொன்ற புலி கால்நடையை வேட்டையாடிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஆட்கொல்லி புலியால் அப்பகுதி மக்கள் அச்சத்தில் உறைந்திருக்கும் நிலையில் வனத்துறை வலையில் சிக்குமா?
உதகை அருகே உள்ள மாவனல்லா கிராமத்தில் கடந்த இருபத்தி நான்காம் தேதி நாகியம்மாள் என்ற பழங்குடியின பெண்ணை புலி தாக்கிக் கொன்றது. இந்த சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ள நிலையில் புலியை தேடும் பணியில் வனத்துறையினர் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். முப்பதற்கும் மேற்பட்ட இடங்களில் தானியங்கி கேமராக்களை பொருத்தி கண்காணித்து வருகின்றனர். மேலும் இரவிலும் வனவிலங்குகள் நடமாட்டத்தை துல்லியமாக கண்டறியும் தெர்மல் ரூன் தொழில்நுட்பம் மூலம் புலியை தேடும் பணியில் ஈடுபட்டனர். மேலும் கூண்டு வைத்து புலியை பிடிக்கும் முயற்சியிலும் வனத்துறையினர் ஈடுபட்டனர். குறிப்பாக மாவனல்லா கிராமத்தில் உள்ள பொதுமக்கள் மாலை ஆறு மணிக்கு மேல் வீடுகளை விட்டு வெளியே வர வேண்டாம் எனவும் அதிகாலை நேரங்களிலும் வெளியே நடமாட வேண்டாம் எனவும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். கிராமத்தைச் சுற்றியுள்ள பல்வேறு பகுதிகளிலும் வனத்துறையினர் ரோந்து பணியில் ஈடுபட்டுள்ளனர். இந்த சூழலில் அந்த கிராமத்திற்குள் உள்ள கோசாலா என்ற மாடுகள் பராமரிக்கும் பண்ணைக்குள் ஆட்கொல்லி புலி நுழைந்திருக்கிறது. அங்கு மேய்ச்சலில் ஈடுபட்டிருந்த மாடுகள் புலியின் நடமாட்டத்தை கவனித்ததும் அச்சத்தில் கத்தி ஓட ஆரம்பித்தன. அப்போது ஒரு காளை மாட்டை அந்த புலி வேட்டையாட முயன்றது. மாட்டின் மீது பாய்ந்து நகத்தால் குத்தி கிழித்து கடிக்க ஆரம்பித்தது. இதனால் மாட்டின் முதுகு, கழுத்து, கால் மற்றும் முகப்பகுதிகளில் பலத்த காயங்கள் ஏற்பட்டன. இதனால் மாடுகள் அனைத்தும் கத்திக்கொண்டே பண்ணைக்கு ஓடி வந்துள்ளன. சத்தம் கேட்டு ஓடி வந்த பண்ணை பணியாளர்கள் காளை மாடு ஒன்று இரத்த காயங்களுடன் ஓடி வருவதைக் கண்டு அதிர்ந்து போயினர். அதன் பிறகுதான் புலி அப்பகுதியில் இருந்து ஓடி புதருக்குள் நுழைவதை பார்த்துள்ளனர். காயமடைந்த காளை மாடு இரத்த காயங்களுடன் இருப்பதால் தீவனம் சாப்பிட முடியாமல் தவித்து வருகிறது. நாளுக்கு நாள் புலியின் ஆக்ரோஷம் அதிகரித்து வரும் நிலையில் உடனடியாக புலியை கூண்டு வைத்து பிடிக்க வேண்டுமென கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். புலி நடமாட்டத்தால் கால்நடைகளை மேய்ச்சலுக்கு அழைத்துச் செல்லவே அச்சமாக இருப்பதாக கிராம மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர்.
இது வாயில்லாத ஜீவனுங்க. நான் எட்டு வருஷம் இங்கே வேலை பார்த்து வரேன். அப்போது இந்த மாதிரி காட்டில் எட்டு போய் மேய்ச்சிட்டு வந்தது இங்கே எல்லாம் நிம்மதியாக சாப்பிடுங்க. இப்போ இந்த வந்த புலி வந்ததுலேருந்து மாடுங்க வந்து காட்டுக்குள்ளே போக முடியறதில்ல. வாயிலா ஜீவனை இங்கே வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். ஓனர் புல் வாங்கி கொடுத்தா இங்கே போட்டு இங்கே நல்லபடியாக பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். இந்த புலியை மடான்னு பிடிச்சி இந்த கூண்டுக்குள்ளே போட்டிங்கன்னா இந்த எல்லா ஆணையாரங்களுக்கும் ரொம்ப நன்றியாக இருக்கும். இங்கே வாய் இதிலெல்லாம் ரொம்ப அடியாக இருக்குது. மாடு சாப்பிட்றதில்ல, வீக்காமல் அப்படியே தான் பட்டிக்குள்ளே போட்டிருக்குது. புலி வந்து எகுறது பிடிக்கிறதாலே இல்லை, பழத்தை பாயுமே அங்கேயே பிடிச்சிருது.
கோசாலை மாடுகள் வளர்ப்பு பண்ணையில் சுமார் எழுபது மாடுகள் பராமரிக்கப்பட்டு வருகின்றன. புலி அச்சுறுத்தல் இருப்பதால் அனைத்து மாடுகளையும் பண்ணையிலேயே கட்டி வைத்து உணவளிக்கப்பட்டு வருகிறது. கால்நடைகளின் பிரதான வாழ்வாதாரமாக கொண்டுள்ள மாவனல்லா கிராம மக்களுக்கு புலியின் நடமாட்டம் பெரும் இன்னலை ஏற்படுத்தியுள்ளது.